எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
N S R Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். N S R Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், P N Road, Tiruppur. Cell eight zero seven two six five eight zero eight zero and triple nine four eight six five eight seven one.
Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்தின் நிர்வாகத்தின் கீழ் பொதுமக்களுக்கு சரியாக குடிநீர் விநியோகிக்கப்படுவதில்லை என்று கூறி இருபத்தி ஐந்து நாட்களாக குடிநீர் இன்றி பொதுமக்கள் அன்றாடம் அவதிப்படுவதாகவும், கேன் வாட்டர்களை பெற்று பருகுவதால் உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் கூறி திடீரென ஆறுமுத்தாம்பாளையம் முதல் திருப்பூர் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காலை வேலைக்கு செல்வோர், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வோர் அவதியடைந்து வருகின்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.